bhutan மன்னர் ஜிக்மே நாம்கயால் வாங்சங் அவரும் மன்னரனுடைய அந்த bhutan நாட்டினுடைய அரசி ஜெட்சன் பேமா, இவங்க இரண்டு பேரும் டிசம்பர் 5ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இதில் என்ன சார் அதிசயம்? நிறைய இருக்குது, உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம் அதை பற்றி. இவங்க வந்து முதல்ல பிரசிடென்ட் ஜனாதிபதி முர்மு மேடம் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை சந்திச்சாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சாங்க. இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக உடனே பட்டுடுச்சு. சரி, இவங்க வந்து இது இரண்டாவது முறை. 2024 ஏப்ரலில் ஒரு தரம் வந்தாங்க, இப்போ டிசம்பரில் ஒரு தரம் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு விசிட்டு. இதே மாதிரி போன பதவி காலத்தில், அதாவது மோடி இரண்டாம் முறை வெற்றி அடைந்து வந்து பிரதம மந்திரியாக இருந்தார் இல்லையா, அப்போ கடைசி விசிட்டாக ஓகே வெளிநாடு பயணமாக அவர் மேற்கொண்டது பூட்டானுக்கு. அதுவும் அதாவது இந்த மே மாசத்துக்கு முன்னாடி 2024 எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்தது மோடி 3.0, அதுல வந்து முதல் முதல் விசிட்டும் பூட்டானுக்கு. ஸோ நம்ம நாட்டு பிரதம மந்திரியும் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜெய்சங்கர் அவர்களும் இரண்டு முறை பூட்டானுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பூட்டானுடைய மன்னர் இரண்டு முறை, ஆக மொத்தம் 4 ட்ரிப்பு ஆயிருக்கு. 4. bhutan ஒரு சின்ன கண்ட்ரி, இந்தியாவுக்கும் இதுக்கும் பக்கத்துல தான் இருக்கு. ஒரு பக்கம் china, ஒரு பக்கம் india, இன்னொரு பக்கம் அருணாச்சல் பிரதேஷ், சரி, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு எதனால இப்படி ஒரு, அதுவும் ஒரு சின்ன கண்ட்ரி, ஒரு வருடத்துக்குள்ள 4 ட்ரிப்பு, இவங்க இருந்து 2 ட்ரிப்பு, அங்கேருந்து 2 ட்ரிப்பு வந்திருக்காங்க அப்படின்னா இதுல டெஃபினட்டா கண்டிப்பாக ஏதோ இருக்கு அப்படின்னு என்னுடைய மனசுக்கு பட்டது. அதனால உங்க கூட அதை ஷேர் பண்ணலாம். கொஞ்சம் ஃபர்தராக எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்த்தேன். இங்கே தான் என்ன ஆகுது அப்படின்னா, பூட்டான்ல வந்து மன்னராட்சி தான் இருந்தது. சமீபத்தில் வந்து அதை மக்களாட்சியாக மாத்தினாங்க. இருந்தாலும் அரசர் தான் எல்லாத்துக்குமே ஆல் இன் பவர்ஃபுல் மேன் அப்படின்றது. இந்த கம்ப்ளீட் பவர் வந்து சூப்பர் பவர் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது மன்னர்கிட்ட தான் எல்லா அதிகாரம் இருக்கு. மக்கள் ஆட்சியில் நடந்துகிட்டு இந்த மக்களாட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்ட சில அதிகாரிகள் யார், ரெண்டு பேர் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று வந்து பிரைம் மினிஸ்டர் லோட்டே ஷெரிங் அப்படின்றவர், TSHன்னு வரும், ஆனால் ஷெரிங் அப்படின்னு பார்க்கணும். லோட்டே ஷெரிங் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர், பூட்டானுடைய பிரைம் மினிஸ்டர். அடுத்ததாக நமக்கு குறிப்பாக யாரை இது பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபாரின் மினிஸ்டர், பூட்டானுடைய ஃபாரின் மினிஸ்டர் தண்டி டோர்ஜி அப்படின்னு. இவங்க அடிக்கிற கூத்து தான் இப்போ நமக்கு பெரிய தலைவலி. எப்படி அப்படின்னா, இவங்க வந்து இந்த ஃபாரின் மினிஸ்டர் டோர்ஜி இருக்கார்ல, அவர் முதல் முதல் விசிட் வந்து எங்க போனார் அப்படின்னா china வுக்கு போனார். அநேகமா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிபட ஆரம்பித்திருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. bhutan எலெக்ஷன்ல 2 அரசியல் கட்சிகள் தேர்தலில் பங்கெடுத்தன. அதுல ஒன்று வந்து ட்ருக் ஃபென்ஷுன் டோக்பா அப்படிங்கிற ஒரு கட்சி, இன்னொன்று வந்து அதே மாதிரி ட்ருக் ஞாம் ரூப் ஷோக்பா அப்படிங்கிறது. இந்த ட்ருக் பென்ஷன் ஷோக்பா அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியது. இரண்டாவது கட்சியான ட்ருக் ஞாம் ரூப் ஷோக்பா அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுது. அந்த கட்சி தான் நம்மளுடைய போராத காலம் அது வெற்றி அடைஞ்சது. அதாவது இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்காத சற்று எதிராக நிற்கக்கூடிய கட்சி அதுதான் இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு எலெக்ஷன்ல. அதுல தான் இந்த டோர்ஜி வந்து சைனாவோட உறவுக்கு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆக மொத்தம் இந்தியா, bhutan, china மூன்றும் சேர்ந்த கிளைம் பண்ணக்கூடிய இடத்த china பூட்டானோட எப்படியாவது இந்த இதை நீங்கள் தமிழில் சொல்கிறாங்களா ஆட்டையை போட்டுடணும்னு பார்க்குறாங்க அப்படிங்கிற டோக்லாம் ரீஜனை பார்க்குறோம். நிறைய பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதை பற்றி ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் பூட்டானுக்கும் நேரடியான இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன் அது மாதிரி எதுவுமே கிடையாது. சைனாவும் பூட்டானுக்கும் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. ஓகே, சரி, இதில் வந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே புலப்படுது. என்ன அப்படின்னா, இவங்க china பக்கம் பார்க்கணும். அதாவது பிரைம் மினிஸ்டர் இவரும் ஷெரிங்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டோர்ஜியும் பூட்டான்லேருந்து china பக்கம் சாயிறாங்க. china பக்கம் சாஞ்சாங்கனாக்கா அது இந்தியாவுக்கு தலைவலி தான். இந்தியா வந்து பூட்டானுக்கு வந்து எவ்வளவோ உதவிகள் செஞ்சிருக்கு. அதோடு இல்லாமல் இந்தியா பூட்டானை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களான உறவுகள் இருக்கு, நல்லுறவு இருக்கு. அதில் வந்து இந்தியா குறிப்பாக எதை வந்து தன்னுடைய முக்கியமான கொள்கையாக இங்கே வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, செல்ஃப் சஃபிஷியன்ட் பூட்டான் அப்படிங்கிறதான் இந்தியாவுடைய பூட்டானை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய நிலை, கொள்கை நிலைப்பாடு அது. இப்போ வந்து அதுக்காக பல ப்ராஜெக்ட் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். இப்போ அதில் china உள்ள புகுந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி திட்டங்களுக்காக பணத்தை முதலீடு செய்கிறோம் அப்படின்னு. china முதலீடு செய்வதை பற்றி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே தான் இப்போவும் அவங்க வந்து செய்யறது முதலீடு கிடையாது, கடன் சுமையில் அந்த நாட்டை அழுத்தி சில பகுதிகளை தங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கிறதுக்காக செய்யக்கூடியதுதான் அப்படிங்கிறத நம்ம பல வீடியோவில் பார்த்துருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, பூட்டானுக்கும் சைனாவுக்கும் எல்லை தகராறு இருக்கு. ரெண்டு முக்கியமான எல்லை தகராறு இருக்கு. ஒன்று வந்து வடக்குல இருக்கிறது. வடக்குல இருக்கிறது வந்து இரண்டு வில்லேஜ், அதை சார்ந்த பகுதிகள், ஜக்கர்லங் அண்ட் பஸ்மாலங் அப்படிங்கிறது இந்த இரண்டு இடம் அங்க இருக்கு. இந்த ரெண்டு இடமும் சேர்ந்து கிட்டத்தட்ட 500 சதுர கிலோமீட்டர் ஏரியா இருக்கு. china சொல்லுது இது எங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னாக்கா இந்த வெஸ்டர்ன் சைடு இந்தியாவை ஒட்டி இருக்கும். அதை வந்து china, india, bhutan அந்த மூணு கண்ட்ரிக்கும் இருக்கிறத ட்ரை ஜங்ஷன்னு சொல்லுவாங்க. அது வந்து டோக்லாம் ஏரியா. அந்த டோக்லாம்ல வந்து ஒரு 270 ஸ்கொயர் கிலோமீட்டர் எங்களோடது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முக்கியமான விஷயம். இது இந்த தகராறு, எல்லை தகராறு பல காலமாக நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இந்தியாவோட தகராறு இருக்கும், அருணாச்சல் பிரதேஷ், அப்புறம் வந்து கல்வான், இங்கெல்லாம் அவங்க எல்லா இடமும் எங்களோடது அப்படின்றாங்க. நார்த் ஃபுல்லுமே எங்களோடது, வடக்கு இந்தியா ஃபுல்லுமே எங்களோடதுன்ற சொல்லக்கூடிய ஹிமாலயன் ரேஞ்ச் ஃபுல்லுமே எங்களோடதுன்னுவாங்க. சரி, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காகத்தான் நாங்க போனோம், சுமூகமான தீர்வு காண்றதுக்கு தான் நாங்க போனோம்னு டோர்ஜி சொல்றாரு. china என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து பூட்டானுக்கும் சைனாவுக்குமான பிரச்சனை, பைலாட்ரல் அப்படின்னா இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனை தான், அதனால நம்ம தான் அதை பேசி தீர்த்துக்கணும்னு அதுக்கு டோர்ஜி ஒப்புதல் கொடுத்திருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் பூட்டானாக இருந்து. ஆனா இதை கடுமையான அப்படி ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு இந்தியா தெரிவிச்சிருக்கு. இது வந்து மூன்று நாடுகள் ட்ரைலாட்ரல் இஷ்யூ அப்படின்னு, அதாவது மூன்று நாடுகளான india, china, bhutan மூணுக்குமே இந்த பிரச்சனையில இடம் இருக்கு. அவங்க மூணு பேர் சேர்ந்து பேசிதான் இதை தீர்க்க முடியும், பூட்டானும் இதுவும் சேர்க்க முடியாது அப்படின்னு இந்தியா கடுமையா சொல்லியிருக்கு. இதுக்கு சப்போர்ட்டிவா பிரைம் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. அதாவது எந்த பிரைம் மினிஸ்டர், பூட்டானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெரிங்கும் வந்து இந்தியாவை கலந்து ஆலோசிக்காம இந்தியாவுக்கு எந்த குந்தகமும் விளைவிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நாங்க முயற்சி செய்வோம், அதனால அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா அந்த ஒப்பந்தத்துல நாங்க கையெழுத்திட மாட்டோம், அதை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஷெரிங் சொல்லியிருக்காரு. இது நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த பார்டர் இஷ்யூ தாங்க இப்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நமக்கு படுது. அதை நம்ம கையில எடுக்க போறோம். எப்படி அப்படின்னா, china வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அப்ப நீ ஒன்று செய், bhutan கிட்ட நீ இந்த நார்த்ல இருக்கிற ஜக்கர்லாங் அண்ட் பஸ்மாலாங் இருக்குல்ல, அந்த ஏரியா வந்து உனக்கு பெருசு, 500 சதுர கிலோமீட்டர், அதை நீ எடுத்துக்கோ. ஆனா இந்த டோக்லாம் ரீஜன்ல இருக்கிற 270 தான், பாதி கூட கிடையாது, அதுல வந்து நான் எங்களுக்கு கொடுத்துரு மியூச்சுவலா, அந்த இடம் உனக்கு, இந்த இடம் எனக்கு. அதாவது ஜக்கர்லாங் பஸ்மாலாங் வடக்குல இருக்கிற ஏரியா உனக்கு விட்டு கொடுத்துட்றேன், சவுத் வெஸ்ட்ல இருக்கிற இதை வந்து டோக்லாம் இடத்த எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு. இது நடக்காது. எதனால அப்படின்னா, இந்த டோக்லாம்ல தான் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2019க்கு அப்புறமான எலெக்ஷன்ல பிரதம மந்திரி மோடியினுடைய இக்கட்டான நிலைமைக்கு அவர் ஜெயிக்கக்கூடாது அந்த எலெக்ஷன்லாம் அப்படின்லாம் சொல்லிட்டு 76 நாள் அந்த இடத்துல சைனாவும் இந்தியாவும் டோக்லாம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து ஒரு போர் எந்நேரமும் வெடிக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரும் புதிருமா நின்றுகிட்டு இருந்தாங்க. இந்தியா பின்வாங்கவே இல்லை. கடைசியில என்ன நடந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். china தான் பின்னாடி போய் ஒரு வழியா மூக்குடைப்பட்டது. ஆனா ஒரு புல்லட் கூட ஃபயர் ஆகல, ஏதோ அடிதடி நடந்ததே தவிர பெரிய அளவுல போர் அப்படிங்கிற அளவுல வரல. இந்தியாவுக்கு வந்து அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி, எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி இந்தியா கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு காரணமா பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு வந்து வலுவாக நின்னதுனால நடந்தது அப்படின்னு. அங்க வந்து அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, முன்னாடி எப்படி அப்படின்னா, முன்னாடி இருந்த அரசு எப்படி சொல்லுனா, பாகிஸ்தானோ இல்ல சைனாவோ ஏதாவது செஞ்சா பேசாம இருங்க, நீங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம், எதிர் தாக்குதல் எதுவும் நடத்தக்கூடாது, அப்படியே கை கட்டின மாதிரி தான் சார் இருப்போம். இப்ப வந்து அப்படி கிடையாது, எதிர்த்து நில்லு அப்படிங்க, தைரியமா நில்லுங்க, நம்ம வந்து கோழைகள் கிடையாதுன்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும், எங்களால திருப்பி அடிக்க முடியும், நீங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ரெடியா இருப்போம் அப்படிங்கிறது. இதுக்காகத்தான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஹசிமாரான்னு வெஸ்ட் பெங்கால்ல அங்க கொண்டு போய் ரஃபல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க, அது ஏர்போர்ட் ஸ்டேஷன். இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பினாக்கா MBR multi barrel rocket launchers. இதை தவிர ஹசிமாரால வந்து ஏர்ஃபோர்ஸினுடைய தளம் இருக்கு, அது வெஸ்ட் பெங்கால்ல. அந்த ரெண்டு சிஸ்டத்தையும் வச்சு அதை தவிர ராணுவ வீரர்கள்லாம் இருக்காங்க, அதனால அது தனி. ஆக மொத்தம் இந்தியா என்னைக்குமே தயார் நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய ராணுவ வீரர் ராணுவத்தினுடைய பார்வையா இருக்கு. முன்னாடி மாதிரி இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது ஒரு பக்கம். china வந்து எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செய்யுது இந்த பார்டர்ல அப்படின்னாக்கா, டோர்ஜி போனார்ல பூட்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வந்து நம்ம வந்து குளோபல் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ் ஒன்று china எடுத்திருக்கு, குளோபல் கல்ச்சுரல் இனிஷியேட்டிவ் அப்படிங்கறத ஒன்று எடுத்திருக்கு. அதை தவிர குளோபல் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ், அதாவது GSI, GCI, GDI, இந்த மூணு இனிஷியேட்டிவும் நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். இது வந்து எல்லா நாட்டுக்கும் உலகத்துக்கே பொதுவானது. ஆனா கடைசியில் என்ன சொல்றாங்க, ஒன் china பாலிசின்றவாங்க டக்குன்னு, எல்லாமே china தான், வேற நாடே கிடையாது அப்படின்னு. இதை மாதிரி எடுத்திருக்கு. இதை வந்து முன்னெடுத்து நம்ம செய்யணும், அது வந்து நீங்க மற்ற நாடுகள் எல்லாரும் எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இந்தியா கடுமையான எச்சரிக்கையையும் இது எதிர்ப்பும் எப்படி தெரிவிச்சிருக்கா, இது வந்து இந்த குளோபல் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ்ங்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாது, அடுத்த நாட்டினுடைய பாதுகாப்புல மூக்க நுழைக்கிறது, நாங்க அதனுடைய இறையாண்மையை குலைக்கிறது, சீர்குலைக்க வேண்டியது. அதே மாதிரி மற்ற நாட்டுகளுடைய கல்ச்சரல், அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட், இதெல்லாம் பேசுறாங்க இல்லையா, அந்த global development initiative, global cultural initiative, இதெல்லாம் வந்து அந்த அடுத்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் சீர்குலைத்து china தன்னுடைய ஆதிக்கத்தை அங்கே நிறுவறதுக்கான ஒரு யுக்திகள். இது வேற ஒன்றும் ஹிடன் அஜெண்டாவே உள்ள ஓப்பனாக வெட்ட வெளிச்சமா தெரியக்கூடியதான் இது அப்படிங்கிற மாதிரி இந்தியா இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த பார்டர் இஷ்யூ என்ன சார் ஆச்சு, எப்படி வரும்னா, அவங்க பாட்டுக்கு சைலண்டா, யாரு china சைலண்டா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பேர் வந்து சலாமி ஸ்லைசிங் அப்படின்னு. ஒன்றும் கிடையாது, ஆக்கிரமிப்பு தான். இது கொஞ்சம் தூரம் வர வேண்டியது, அங்கே ஒரு டென்ட்டை போட்டு இந்த ஏரியா எங்களோடது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வர வேண்டியது, அதுக்கு பேர் சலாமி ஸ்லைசிங். இந்த சலாமி ஸ்லைசிங் முறையில பூட்டான்ல பல இடத்துல அவங்க வந்து குடியிருப்புகள்லாம் கட்டி அந்த இடம் எங்களோடதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. இது வந்து வேற ஒண்ணுமே கிடையாது, ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பு தான், அதுவும் முறையில்லாத ஆக்கிரமிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த ஃபாரின் மினிஸ்டர் ஆஃப் பூட்டான் அவர் வந்து செய்யறது ஒன்றும் சரி கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே போயிட்டு வைஸ் பிரசிடென்ட், சைனாவினுடைய வைஸ் பிரசிடென்ட் ஹேங் தெங் அப்படிங்கிறவரையும் ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி, இந்த வாங்கியை தான் அடிக்கடி வந்து ஜெய்சங்கர் கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார். அவர் எது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார். இந்த வாங்கி வந்து தான் பெரிய பிஸ்தா அப்படிங்கிற மாதிரி எதையாவது குளறுவார், செய்வார், உடனே சரியான பதிலடி கொடுத்துட்டு அவரை வாயை அடைச்சிருவாரு நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். ஸோ அவங்கள மீட் பண்ணி அஷூரன்ஸ்லாம் வேற கொடுத்துட்டு வந்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு, இந்த மாதிரி நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த டோக்லாம் ரீஜன் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டோக்லாம்ங்கிறது வந்து ட்ரை ஜங்ஷன். ஓகே, அது வந்து மிக மிக பாதுகாப்பு முறையில வந்து ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை china வந்து அந்த இடத்த ஆக்குபை பண்ணிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, கையில் எடுத்துட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்கனாக்கா இந்தியாவுக்கு வந்து நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு மாகாணங்கள்லாம் மாநிலங்கள்லாம் இருக்குல்லையா, அஸ்ஸாம், திரிபுரா, அந்த செவன் சிஸ்டர்ஸ், அங்கே போகிறதே அப்படியே கட் ஆஃப் ஆகிடும். அது கட் ஆயிடுச்சுன்னா பழையபடி எல்லாமே அருணாச்சல் பிரதேஷ் முத கொண்டு அது இன்னும் மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியும். நம்ம பங்களாதேஷை கிராஸ் பண்ணி தான் போகணும். அந்த இந்திய பகுதி வழியாக அதை பிளாக் ஆகிடும் china கையில் போயிடுச்சுனாக்க. அதுக்கு கீழே தான் வந்து அந்த சிக்கன் நெக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது அங்கதான் வந்து ரொம்ப, அதாவது இந்த பேரே வந்து எப்படி ஒரு கோழி இருக்கோ அதனுடைய நெக் அளவு அவ்வளோ நேரோ பார்த்தது பாதை, அது வழியாக தான், அது இந்திய பகுதி, அதன் வழியாக தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது அடைபட்டு போச்சுன்னா நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் எல்லாமே அப்படியே இந்தியாவிலிருந்து கட் ஆஃப் ஆன மாதிரி ஆகிடும். அப்புறம் பங்களாதேஷ் வழியாவோ இல்லை வந்து இது வழியாவோ நம்ம போகணும், கடல் வழியாவோ அரேபியன் சீ வழியாக போக வேண்டியதாக இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால தான் அந்த இடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ட்ரை ஜங்ஷன், அதுக்கப்புறம் வந்து சிலிகுரி காரிடார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அந்த இடத்த. அதெல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடம் அது. அது china போகக்கூடாது. bhutan வந்து இந்தியாவை சார்ந்து தான் இருக்கு. அதனுடைய அரசரும் எல்லாரும் மற்ற பலருமே வந்து நாட்டு மக்களும் சரி இந்தியாவுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க. பட் இப்போ வந்து china உள்ளே போந்து இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் விலை போய் அப்படியே bhutan வந்து china பக்கம் சார்ந்து எதையாவது இழக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் கடைசியாக நமக்கு தெரியக்கூடிய மிகப்பெரிய இராணுவ ரீதியாக பார்த்தா மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு வரும், china அந்த இடத்த வந்து பிடிச்சாக்க. சரி, இதுக்கு என்ன பேக்ரவுண்ட்? இதை வந்து அரசர், bhutan அரசர் ஜிக்மே நாம்கயால் அவர் வந்து வாங்கிச்சாங்க. அவர் வந்து உணர்ந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரி, என்ன மாதிரி உணர்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒரே ஒரு கம்பேரிசன். இந்தியாவின் 22வது மாநிலமாக அறியப்பட்ட சிக்கிம். சிக்கிம் வந்து இதே மாதிரி வந்து ஒரு மன்னராட்சி இருக்கக்கூடிய தனி நாடாக தான் இருந்தது. 1975 ஏப்ரல்ல வந்து மன்னர் வந்து தானே விலகிட்டு பார்லிமெண்ட், அவங்களுடைய சிக்கிம் அரசரனுடைய பார்லிமெண்ட்ல ஒரு ரெசல்யூஷன் ரெஃபராண்டம் போட்டாங்க. நாங்க வந்து இந்தியாவோட சிக்கிமை இணைத்துக்கிறோம் அப்படின்னு. எப்ப? 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அப்ப சிக்கிம் நம்ம நாட்டினுடைய சேர்ந்து இல்லை. 75 ஏப்ரல் மாதம் போடப்பட்ட ரெசல்யூஷன் அண்ட் ரெஃபராண்டம்னு சொல்லுவாங்க. ரெஃபராண்டம்ங்கிறது மக்கள் தேர்ந்தெடுத்து ஆமா எங்களுக்கு விருப்பம் இருக்கு இவங்க கூட சேர்றது, அந்த ரெஃபராண்டத்தில் அவங்க அது மாதிரி வாக்களிச்சு இது பண்ணாங்க. சரி, ரைட், இது வந்துருச்சு. இதுக்கப்புறம் மன்னரும் விலகிட்டார். உடனடியாக ஏப்ரல்ல இது அங்க வந்து சிக்கிம் அரசுல நடந்தது. உடனடியாக மே மாசம் 1975 சிக்கிமை வந்து இந்தியாவோட என்ன 22வது மாநிலமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சட்ட திருத்தம், அரசியல் அமைப்பு சட்டத்திட்டம் திருத்தம் வந்தது. அதோட சிக்கிம்ல ஒரு 32 அசம்பிளி சீட்டு வச்சு அதை ஸ்டேட் அசம்பிளி ஆக்கி அதுல வந்து முதல் முறையாக முதலமைச்சராக சிக்கிம் மாநிலத்துக்கு வந்தவர் காசி லண்டோய் அப்படிங்கிறவர் தான் அந்த முதலமைச்சராக வந்தார். இது இந்தியாவோட இணைக்கப்பட்டு விட்டது. எதனால சிக்கிம் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தது அப்படின்னா, சிக்கிம் அரசருக்கு ஓயாம சிக்கிம்க்கு மேல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நதுலா பாஸ் அப்படின்ற அந்த பார்டர் ஃபுல்லும் சைனாவை சேர்ந்தது. அதுக்கு வடக்க சிக்கிம்க்கு வடக்க, சிக்கிம்க்கு தெற்க பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியானா எந்த விதத்துல சிக்கிம்க்கு இது நாள் வரைக்கும் தொந்தரவு கொடுத்தது, 1975 வரைக்கும் எந்த தொந்தரவும் கொடுத்தது கிடையாது. அவங்களுக்கு பல அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்து தான் அதை இந்தியாவோட இணைக்கப்பட்டது. சைனாவினுடைய நான் ஸ்டாப் அச்சுறுத்தல் இருந்ததுனால, அதுவும் அந்த நதுலா பாஸ், நீங்க சிக்கிம் வந்து one of the best tourist ஸ்பாட்டுங்க. அந்த நதுலா பாஸ் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். அது மேலே போனீங்கன்னா அந்த சைடு வந்து அந்த மலை மேலேயே எங்க சைனீஸ் ஆர்மி எல்லாம் உட்காந்துருப்பாங்க, சோல்ஜர்ஸ்லாம் இருப்பாங்க. ரொம்ப அப்படியே கண்ணு மட்டும் சிரிக்கும். நான் அந்த மாதிரி தான் அவங்க பார்க்கறதுக்கே இருப்பாங்க. கண்ணாலே சிரிப்பாங்க, மனதுக்குள்ள அத்தனும் பஞ்ச நெஞ்சம் கொண்டவர்கள் மாதிரி பேச சொல்லலாம் நம்ம. அது மாதிரி அதனால அது இப்போ வந்து என்னன்னா, அதுக்கு இணையா இந்திய ராணுவம் அங்கே இருக்கு. சிக்கிமை வந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்படுகிறது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த இடத்துல ஒரு தரம் வந்து சைனாவோட ஆர்மி வந்து இந்தியன் ஆர்மியால தோற்க அடிக்கப்பட்டது. ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அதை பத்தி கூட நீங்க ரெஃபர் பண்ணலாம். தோற்கடிக்கப்பட்டது. ஆனா நம்மளுடைய போராத காலம் அப்ப இருந்த ஆட்சியர்கள் அதை மறைச்சிட்டாங்க. நம்ம வெற்றி அடைந்தா மறைக்கப்படும், தோல்வி அடைந்தா பிரபலப்படுத்திட வேண்டியதான். தோல்வி நாங்க விட்டு கொடுத்துருவாங்கன்னு தானே எல்லா பல டிஃபென்ஸ்ல இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதனாலதான் அதே மாதிரி ஒரு எண்ணம் சிக்கிம் அரசருக்கு எப்படி ஒரு எண்ணம் இந்த மாதிரி சைனாவினுடைய தொந்தரவுனால வந்ததோ, அதே மாதிரி எண்ணம் இப்ப பூட்டான் அரசருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான உதவிகளையும் நாங்க செய்வோம், இந்தியா சிக்கிம் பூட்டானுக்கு உறுதியளிச்சிருக்கு. அதே மாதிரி சிக்கிம் அரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னதான் அங்க parliament, prime minister, foreign minister இருந்தாலும் சூப்பர் பவர் அப்படிங்கிற அதிகாரம் வந்து பூட்டான் மன்னர்கிட்ட தான் இருக்கு. அவங்க என்ன டெசிஷன் எடுத்தாலும் அதை வீட்டோ பண்ணி அதை மாற்றக்கூடிய பவர் வந்து பூட்டான் அரசர். அவர் இப்ப இந்த 2 தடவை வந்திருக்காரு, பிரதம மந்திரி மோடி அங்க 2 தடவை போயிருக்காரு. இது வந்து இன்னும் ஓப்பனா வெளியில வரல. உங்களுக்கு நான் உடனே வந்து சார் என்ன சார் எப்படி பூட்டான் அந்த மாதிரி இல்லை, ஒரு தகவல் தான் இது, நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சொல்றேன். 4 தடவை ஒரு சின்ன கண்ட்ரியினுடைய அரசர் வந்து நம்ம நாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பிரதம மந்திரி போக வேண்டிய அவசியம் இல்லை. எதனால இது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, பூட்டான் சிக்கிம் மாதிரியே நினைக்கிறதோ, ஒருவேளை விரைவில் இந்தியாவுடன் இணைக்கப்படுமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை வந்து ஒரு உறுதியளிக்கிற மாதிரி இல்லை சேர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா இது என்னுடைய பார்வையாக நான் சொல்றேன். உங்களுக்கு வரும். இது என்னுடைய முடிவான கருத்தாக என்னுடைய யோசனையாக படுகிறது. bhutan சேர்ந்து, ஏற்கனவே சிக்கிம் சேர்ந்த மாதிரி bhutan சேர்ந்தது, அதே மாதிரி சில பகுதிகள் இந்தியாவுடன் இணைக்கப்படலாம் வருங்காலத்தில் அப்படின்னு இருக்கும்போது அகண்ட பாரதம் உருவாகுமா என்ன அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோ இல்லை கேள்விக்குறியாகவோ இருக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.